So என்ன ப்ராப்ளம்? டேண்ட்ரஃப் மறுபடியும் பியூட்டி ஷாம்பு யூஸ் பண்ணீங்களா? ஒண்ணு இருக்கு, அதால டேண்ட்ரஃப் மறுபடியும் வராது. ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் டெர்மட்டாலஜிஸ்டின் நம்பர் 1 தேர்வு. இது 5 அடுக்கு வரை தேர்வு. டேண்ட்ரஃப் மறுபடியும் வராது. ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் 100% வரை டேண்ட்ரஃப் ப்ரொடெக்ஷன். முன்னாடிலாம் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றச்சு சில்லுன்னு அப்படியே பல்லுல ஒரு கூச்சம் போயிடும். இது தானாவே சரியா போயிடும்னு நினைச்சேன். பட் போக போக இன்னும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. அப்போதான் என் டென்டிஸ்ட் என்கிட்ட சொன்னாரு, பல்லு மேல இருக்கிற அவர் என்ன தினமும் சென்சோடைன் யூஸ் பண்ண சொன்னார்.
சென்சோடைன் பற்களுக்குள்ளே போய் நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது.
இப்ப என்னால பயமே இல்லாம சில்லுனோ சூடாவோ எனக்கு வேணுங்கிறத தைரியமா சாப்பிட முடியும். சென்சோடைன் கண்டிப்பா வேலை செய்யும்.
உங்களோட புக் கார்டு காமிச்சா ஆனா கூகுள் கேமரா சோப்பு வச்சாலே அம்மா ஃப்ரெஷ்ஷான மூட்ல வருவாங்க. நமக்கு தெரியுமா? வெளிச்சா ஃப்ரெஷ், மோது ஃப்ரெஷ். கூகுள் கேர் சோப் நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. வாங்கப்பா. சிவாய நம. லைக் பண்ணிக்கங்கப்பா. யார் வந்திருக்கீங்க? ஓம் நம சிவாயா. வாங்கப்பா, வாங்க எல்லாரும். வாழ்க வளமுடன். சிவாய நம.
எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும் சாமி. எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும். மனக்குழப்பங்கள் தீரணும். மன நிம்மதி கிடைக்கணும்யா. யார் வந்திருக்கிறது என்னன்னு ஒன்றும் தெரியல. பதிவு ஒன்றும் வரல. வாங்க ஐயா வாங்க. மனம் வைக்கணும். வாங்க சாமி. சிவாய நம சிவாய நம சிவாய நம. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஏன் சார் இப்படி பண்றீங்க? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க. உங்களை பத்தி யோசிக்கலனா கூட பரவாயில்ல, சின்னம்மாவோட மான மரியாதையை பத்தி எத்தனை தடவை இதனால சண்டை வந்திருக்கு. நானும் எத்தனை தடவை சொல்லி
போடுங்கப்பா.
கல்யாண மாப்பிள்ள
யார் லைனில் இருக்கீங்கன்னு தெரியல.
பாக்குறவங்கள என்ன பேசுவாங்க சார்? அப்பா கூட உங்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க, ஜனமாவை தான் தப்பா சொல்லுவாங்க.
லைனில் யார் இருக்கீங்கப்பா?
திருந்தலாம்ல?
வா.
நாடகம் இந்த கல்யாணம் எனக்கு மட்டும்தான் சொந்தம். இந்த சாம்ராஜ்யத்தையும் இந்த குடும்பத்தையும்
வாழ்க வளமுடன். என்னப்பா யாருமே எதுவுமே போடலை. போட்டால் தானேப்பா ஏதாவது பேச முடியும். வாங்க வாங்க. லைவ்ல இருக்கீங்க, யார் எதுவுமே போடலை. சொல்லுங்க சாமி.
வெங்காயம் மற்றும் வெந்தயத்தின் சக்தியுடன் உங்கள் டேண்ட்ரஃபை 100% கண்ட்ரோல் செய்து கூந்தலை ஸ்ட்ராங் ஆக்குகிறது. சின்ன வெங்காயம் டேண்ட்ரஃப்க்கு பெரிய வித்தியாசம்.
பேர் யார் என்னன்னு தெரியல. நான் பார்த்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்ப்பா. நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இட்லி கடை வச்சுருக்கேன்ப்பா. நைட்டு கடை, இட்லி கடை வச்சுருக்கேன். குழப்பங்கள் தீரட்டும், நிம்மதி கிடைக்கட்டும். எந்த ஊருங்க சாமி நீங்கள்? லைவ் போட்டிருக்குறாங்க, என்னன்னு ஒன்றும் தெரியலை. லைவ் போட்டுட்டு என்னப்பா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. பாருங்கள் சாமி, பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா.
தப்பு கூட உங்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. ஜனமாவை தான் தப்பா சொல்லுவாங்க. அப்பாவது நீங்க கொஞ்சம் திருந்தலாம்ல சார். உங்களுக்கு நாளைக்கே கல்யாணம் நடக்க போகுது. உங்களை நம்பி ஒரு பொண்ணு வேற வரப்போறா. இன்னும் பொறுப்பே இல்லாம இருந்தா எப்படி? உங்களுக்கு எத்தனை தடவை தான் சொல்றது?
சிவ சிவா சிவாய நம, சிவ சிவா சிவாய நம, சிவ சிவா சிவாய நம. சிவாயக சிவாயக நம. ஓம் நம சிவாயக நம, சிவாய நம.
இந்த கல்யாணத்துல பிரச்சனை பஞ்சம் இல்லாம வர கடவுள் உங்க கூட இருக்காருமா. என்ன நம்புங்க.
இருப்பாரு இருப்பாரு, ஏன் இருக்க மாட்டாரு? அம்மா, உங்களை பார்த்து ஊரே பயப்படலாம். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பயப்படலாம். ஏன் உங்க சொந்தக்காரங்க மட்டும் பயப்படலாம்?
சிவாய நம. வாழ்க வளமுடன். சிவாய நம. வாழ்க வளமுடன். தங்கங்களே, யார் லைனில் இருக்கீங்கன்னு தெரியல. நான் வைக்கிறேன்ப்பா.
அதை விடுங்கப்பா. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல
நிம்மதி கிடைக்கட்டும், சந்தோஷம் கிடைக்கட்டும்.
அவர் தான் உங்க குழந்தைக்கு அப்பான்னு சொல்ல தெரியும். எனக்கே சின்ன சர்ப்ரைஸ் தான். நீங்க இவ்வளவு சீக்கிரமா வந்து இந்த விஷயத்தை சொல்றீங்கன்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல.